உழுத மாட்டேன். வயசாக வயசாக மூளை மங்கிடும்னு சொல்லுவாங்க. அது எங்க அம்மா விஷயத்துல சரியா தானே இருக்கு. எம்பிட்டு தூரம் செருப்படி பட்டாலும் திருந்தாம மறுபடியும் மய மேல தானே பாசம் பொங்கி வழியுது. தூக்குச்சட்டியை தூக்கிக்கிட்டு மீன் குழம்ப ஊத்திக்கிட்டு என்ன அழகா எடுத்துட்டு போகுது. போகட்டும், போயிட்டு மகன் கையால செருப்படி வாங்கிட்டு திரும்பி வரட்டும். யாரு சொல்றது? ச்சே, பெத்த தாய் முக்கியம் இல்ல, கட்டின தாரம் தான் முக்கியம்னு பெத்த தாயை தூக்கி எறிஞ்சிட்டு பொண்டாட்டிக்காக வெளில போனா அவனுக்கு மீன் குழம்பும் கறி குழம்பும் கேக்குதா? இந்த அம்மாக்கு எத்தனை வாட்டி பட்டாலும் புத்தி வராது. பையன் பையன்னு பையன் வனப்பு போட்டு அடிக்குது. ச்சே, போன தூக்குச்சட்டியை அப்படியே எடுத்துட்டு வரப்போகுது கண்ணீரும் கம்பளையுமா. எதுக்கு இதெல்லாம் இந்த அம்மாக்கு? சொன்னா கேட்கணும். வயசான காலத்துல ஒரு பக்கம் இருக்காம கழுதை அங்கிட்டும் இங்கிட்டும் அல்லாடிக்கிட்டு கிடக்கு. எப்படியோ போட்டோம், இன்னைக்கு வரட்டும். இன்னைக்கு நான் கேட்குற கேள்வியில இனிமே பையன் பக்கமும் மருமக பக்கமும் தலையே வைக்க கூடாது. அம்பிட்டு தான். என்ன இவ வாசல்லே குத்த வச்சு உக்காந்துக்கிட்டு என்னமோ கதை அளந்துக்கிட்டு கிடக்குறா? வாமா வா, போன மச்சான் திரும்பி வந்தான் பூ மணத்தோடங்கிற கதையா? போன ஆத்தா அதே தூக்குச்சட்டியை தூக்கிட்டு திரும்பி வந்துட்டியா? நீ வருவேன்னு எனக்கு தெரியும். என்னடி என்ன சொல்ற? வெளியே போனவன் வீட்டுக்கு வராம வேற எங்க போவா? ஏம்மா நல்லாதான் போ, சும்மா கடந்து நடிக்காத. உன் பையனை பார்க்க தானே தூக்குச்சட்டியை தூக்கிட்டு போனேன். என்னமோ பிளான் பண்றேன் க்ளீன் பண்றேன்ட்டு போனேன். ஆனா நீ அங்க போய் செருப்படி பட்டதான் திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியும். என்ன உன் பையன் நீ கட்டி கொடுத்த சோறை வாங்கியிருக்க மாட்டானே, பொண்டாட்டி தான் முக்கியம்னு உன்னை துரத்தி விட்டுருப்பானே, சரிதானே? எனக்கு தெரியாதா? மொத மயில இல்லம்மா இந்த காளைய. இப்பெல்லாம் முழுசா பொண்டாட்டி பக்கம் சாஞ்சாச்சு. நீ தான் என்ன கடந்து தூக்குச்சட்டியை தூக்கிக்கிட்டு அங்கேயும் இங்கேயுமா திரிஞ்சுக்கிட்டு கிடக்க. என்னத்த சொல்றது, வயசாக வயசாக மூளை மங்கிடுங்கிறது உன் விஷயத்துல சரியாதான் இருக்கு. நான் சொன்னது சரிதானே? ஆஹா, ஓ அதுக்கு தான் அப்படி வாசல்லே குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு புலம்பிட்டு கிடக்கியா? என்னம்மா நான் இம்பிட்டு தான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னமோ பல்ல காட்டிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் உனக்கு ரோசம் இல்ல? பாடி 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 பாக்கத்தவளே, இந்த அலமேலு ஒரு விஷயத்துல காலை எடுத்து வச்சா முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டாடி. ஜெயிச்சுட்டு வெற்றியோட தான் திருப்பி வருவா. அதான் இந்த அலமேலோட ஸ்பெஷல். என்னம்மா எனக்கு ஒன்றும் விளங்கலையே. பாடி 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 கோர் கட்டவளே, நான் கொண்டு போன சாப்பாட்டை என் புள்ள சாப்பிட்டாண்டியே. என்னது காலையும் சாப்பிட்டானா? அப்புறம் விடுவேனா இந்த அலமேலு? ஆயிரமே இருந்தாலும் அவனை பெத்தவடி நானு. உங்க அண்ணன் என்னதான் பலாப்பழம் மாதிரி வெளியே நல்லா மொற மொறன்னு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அம்புட்டு ருசியா இருப்பாண்டி. அப்படிதான் கல்லுக்குள்ள ஈரம். அதெல்லாம் உனக்கு புரியாது, பெத்தவ எனக்கு தெரியும். பெரியவங்கிட்ட எப்படி பேசணும், சின்னவங்கிட்ட எப்படி பேசணும், உன்னை எப்படி வழி கொண்டு வரணும்னு பெத்தவனுக்கு தெரிய முடியே. இல்லைன்னா உங்க அப்பனை கட்டி இம்புட்டு சொத்து சேர்த்து உங்களையே ஆளாக்கி இருக்க முடியுமா? எம்மா நெசமாவா? அண்ணன் சாப்பிடாதுல்ல நினைச்சேன். பாடி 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 பார்க்கத்தவளே, நினப்பு பொழப்ப கெடுத்துரும். இந்த அலமேலு நினைச்சா ஏற பேனாக்கி பேர பெருமானாக்கிட வேண்டியே. நான் நினைச்சா நடக்காததுன்னு எதுவும் கிடையாது, எல்லாத்தையும் நடத்தி காட்ட வேண்டியே. ஞாபகம் வச்சுக்க. நான் போனோடனே கொஞ்சம் முறுக்கிட்டு தான் தெரிஞ்சேன். எப்போதும் போல ஒரு நாடகத்தை போட்டேன், நம்பிட்டேன். அப்படி என்னம்மா பண்ண? என்ன பண்ணனா?
நீ சாப்பிடலனா நானும் பட்டினி கிடந்து மயக்கம் போட்டு உளுந்துருவேன்னு சொன்னேன். காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம இருக்கேன்னு சொன்னேன். அம்மா, என்னம்மா கிளம்புறப்பதான் 4 இட்லி வை மீன் குழம்பு ஊத்துன்னு வெளுத்து வாங்கிட்டு தானே போனேன். அடியே, அது உனக்கும் எனக்கும் தான் தெரியும். அங்க இருக்க அவனுக்கு எப்படி தெரியும்? அப்படி எல்லாம் சொன்னா தாண்டி உங்க அண்ணன் சாப்பிடுவான். ஆயிரமே அவனுக்கு என் மேல கோவம் இருந்தாலும் ஆத்தாங்கிற நினப்பு இல்லாம போயிடும். நான் சாப்பிடாம அவனால மனசு தாங்காதடி. நான் சாப்பிடலன்னா அவன் என்ன வேணா பண்ணுவான். போமா, சரியான ஆளுதான் நீ. நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டேன். உன் அளவுக்கு எனக்கு சாமர்த்தியம் பத்தாதுப்பா. கத்துக்கடி கத்துக்க. உன் ஆத்தால பத்து அம்புட்டையும் கத்துக்க. நாளை பின்ன அப்பதானே நீ ஒழுங்கா பொறுப்பத்தனம் பண்ண முடியும். அப்போ உன் மேல இருக்க கோவம் போயிடுச்சு. இப்போ உமா கெட்டவனாயிட்ட, நீ கூட்டாளி ஆயிட்ட, அப்படிதானே? அடியே பறக்காதடி, எல்லாமே எடுத்தோம் கவுத்தோம்னு நடந்துடாது. இப்பதான் 4 பிட்டை நல்லா நங்கூரமாய் போட்டுட்டு வந்திருக்கேன். ஆயிரமே இருந்தாலும் அம்மா பாசம் தான் என்னைக்கும் பெருசு. கட்டினவெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இருந்தாலும் அவன் அவன் பொண்டாட்டியை விட்டு கொடுக்கலடி. என்னம்மா சாப்பிட்டாருங்கிற, இப்ப விட்டு கொடுக்கலங்கிற, என்னதான் சொல்ல வர? அடியே, என் மேல இருக்க பாசத்துல நான் கொண்டு போனதை சாப்பிட்டான். ஆனாலும் என்கிட்ட சரியா முகம் கொடுத்து பேசல. ஆனா அவன் மேலையும் கோவமா தான் இருக்கான். அதே சமயம் அவளையும் விட்டு கொடுக்கல. அவன் அவன் மேல ஏதோ ஒரு காரணத்தினால பாசம் வச்சுதாண்டி இருக்கான். எல்லாத்தையும் எடுத்த கவுத்தோன்னு வெட்டி விட முடியாதுல்ல. படிப்படியாக தான் காயை நகர்த்தணும். அடிக்க அடிக்க அம்மியும் நகர முடியே, ஞாபகம் வச்சுக்க. சரிம்மா, எப்படியோ உன் மருமகனும் மருமகளும் பிரிஞ்சா சரிதான். மறுபடியும் பழைய மாதிரி உங்க அண்ணன் காலையே இந்த வீட்டுக்கு வருவான். அவளை விட்டுட்டு. இது கூடிய சீக்கிரமே நடக்கும். அடியே, நான் பேசின பேச்சுக்கு உங்க அண்ணன் இந்நேரம் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணுவான். இருந்தாலும் என்கிட்ட அவளை விட்டு கொடுக்காம தான் பேசியிருக்கான். அதெல்லாம் வீட்டில் போய் பார்த்தா தெரியும். ரெண்டு பேரும் நாயும் மண்ணியுமா அடிச்சுக்கிட்டு தான் தெரிவாங்க. ஐயோ அம்மா, எப்படி ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்க. ச்சே, எனக்கு கோடி ரூபாய் லாட்டரி விழுந்தா கூட இப்படி சந்தோஷப்பட மாட்டேன். இப்படி ஒரு நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு கிடந்தேன். உன் ஆத்தா நினைச்சா நடக்காத காரியம்னு ஒன்று இருக்கா என்ன? சூப்பர்மா. அம்மா, அவங்க அடிச்சுக்கிறத என் கண்ணால பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா. அடி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏம்மா ஏம்மா வாமா, ஒரு எட்டு உங்க வீடு வரைக்கும் போய் யாருக்கும் தெரியாம என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்தா உள்ளுக்குள்ள எம்பிட்டு சந்தோஷமா இருக்கும். நீயே சொல்லு. அடி, அதெல்லாம் நல்லா தாண்டி இருக்கும். அதுக்கு நாங்க போய் பார்க்க முடியுமா சொல்லு? அதெல்லாம் முடியும். நம்ம யாருக்கும் தெரியாம ஒரு பக்கமா நின்று எட்டி பார்த்துட்டு வருவோம். மாட்டிக்கிட்டாலும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். இப்பதான் உன் பையன் வீடு தானே அது. நீ கொண்டு போன சாப்பாடே சாப்பிட்டுருக்காங்க, அப்புறம் என்ன? என்னம்மா யோசிக்கிற? வாமா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். சரிடி, நீ சொல்றதும் சரிதான். அந்த உமா முகம் அப்ப எப்படி இருக்குங்கிறத நானும் பார்த்தேன், நல்லா தான் இருக்கும். வா, ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். ம்.
ச்சே, எல்லா தப்பும் என் மேலதான். அந்த மனுஷன் எனக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. ஆனா அவர்கிட்ட ஒத்த வார்த்தை கூட சொல்லாம வேலைக்கு கிளம்புனது என் தப்பு தான். எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ச்சே.
அவர் மேல குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம இல்ல சரியா இல்ல, அவர் கோவத்துல நியாயம் இருக்கதான் செய்யுது. நம்ம தான் சரியா நடந்துக்கல. நம்ம நம்பினவங்களை ஏமாத்தினா எம்பிட்டு வலிக்கும், மனுஷனுக்கு அம்பிட்டு வலிச்சிருக்கு. அதான் என்கிட்டயே பேசாம சோறு தண்ணி தின்னாம வேலைக்கு போயிட்டாரு. ச்சே.
ஓஹோ, மேடம் நம்மளை நினைச்சுதான் புலம்பிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆக்டிங்க போடுவான்.
அடடா மாமா வந்துட்டீங்களா? நீங்க வருவீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
எம்மா தள்ளாத, தூணுக்கு பின்னாடி மறைஞ்ச மாதிரியே நில்லு. சரிடி சரிடி, சத்தமா பேசாத.
எனக்கு தெரியும் உங்களால என்கிட்ட ரொம்ப நேரம்லாம் மூஞ்சி தூக்கி வைக்க முடியாது. என் கோவம்லாம் கொஞ்ச நேரம் தான் எனக்கு தெரியும்.
என்னடி என்னென்னமோ சொல்ற? ஆமா, கோவம் குறையுது. பண்ண வேலைக்கு பண்ண மன்னிப்பாங்களா? போ, போய் குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. வந்த மனுஷனுக்கு தண்ணி தருவான்னு இல்ல பேசிக்கிட்டு.
இல்ல மாமா.
என்ன இல்லை நொல்லன்னுக்கிட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வா. பாத்தியாடி பாத்தியா, என் பிளானே எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாரு. சரிதாம்மா, சூப்பர் பிளானு தான். பரவாயில்லையே, அண்ணன் சும்மா சூப்பரால பேசுது. இன்னைக்கு நடக்கிற கூத்த மட்டும் பாரு.
இந்தாங்க மாமா.
அதாங்க வையி, நான் எடுத்துக்கிறேன்.
மாமா
வையுங்கிறேன். பாத்தியாடி, என் புள்ள எம்பிட்டு பெரிய ரோசக்காரன் பாத்தியா? அவ கையால பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டான். அப்படி வளர்த்துருக்கேன்டியே. சூப்பர்மா சூப்பர்மா, வந்ததுக்கு சூப்பர் சீன்ல ஓடிட்டு இருக்கு. ம் ம்
மாமா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா ரெண்டு திட்டு திட்டுங்க, இல்ல அடி கூட அடிங்க. உங்க கோவம்லாம் குறையட்டும். என்னை இழுத்து போட்டு ரெண்டு அடி அடிச்சிங்கன்னா கூட என் மனசு ஆறி போயிடும் மாமா. இப்படி யாரோ எவரோட்ட பேர்க்க மாதிரி பேசாம கூட இருக்காதீங்க மாமா. என்னால தாங்க முடியல. என் கையால ஒரு சொம்பு தண்ணி கூட குடிக்க மாட்டீங்களா மாமா? அந்த அளவுக்கு நான் வேண்டாதவளா போயிட்டேனா? மாமா இப்ப யாரும் பதில் பேசுங்க மாமா. சரி மாமா, என்கிட்ட நீங்க பேச வேணாம், நான் பண்ணது தப்பு தான் மாமா. உங்க கோவம் குறைய நான் என்னதான் பண்ணணும் சொல்லுங்க, பண்றேன். மன்னிப்பும் கேட்டு பார்த்துட்டேன், என்ன வேணா பண்ணுங்க, திட்டுங்க, அடிங்க, இப்படி பேசாம இருங்கன்னு சொல்லி பார்த்துட்டேன். எதுவுமே உங்க மனசு இறங்கலைன்னா என்ன பண்றது? நான் வேலைக்கும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன், வீட்டிலே இருக்கேன். அம்புட்டு தானே, விடுங்க மாமா. என் மேல தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப மன்னிப்பு கேட்கறியாக்கும்? உன் நடிப்பெல்லாம் என் பிள்ளைகிட்ட செல்லாதுடி. யாரு அளவேலுமாவன் உன் நடிப்பெல்லாம் பார்த்து ஏமாறுறவன் கிடையாது. சரியா சொன்னமா, சரியா சொன்னேன். இந்தா இதை புடி. ஏம்மா என்ன உன் புள்ள கூட பைய தூக்கி அவன்கிட்ட தாரா? என்னன்னு தெரியலையேடி, ஏதாவது விஷயம் இருக்கும், பொறுத்திருந்து பாரு.
என்ன மாமா இது?
வாங்கி பாரு.
பூ இது எதுக்கு? பூ இது எதுக்கு? ஒன்னும் புரியலையே.
என்னம்மா இது? எதுக்கு இப்ப பூவை வாங்கிட்டு வந்திருக்கு? ஏதாவது விஷயம் இல்லாம இருக்கும்? இருக்க முடியும். சாமி படத்துக்கு எதுவும் போட சொல்லுவான் போல. அதுக்கு எதுக்கு அவகிட்ட கொடுக்கணும்? எங்கேயோ இடிக்குதே.
பூ அது எதுக்கு?
அடைய மக்கு பொண்டாட்டி, இன்னுமா உனக்கு புரியல? உனக்கு தாண்டி மாமா பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னது?
நெசமாவா?
ஆமாண்டி என் மக்கு பொண்டாட்டி, பூ வாங்கி கொடு, நானே வச்சிடுறேன்.
மாமா அப்ப என் மேல இருந்த கோவம்
அதெல்லாம் எப்பவோ போயிடுச்சு. சும்மா மாமா உங்ககிட்ட விளையாண்டேன்.
மாமா.
திரும்படியே.
என்னம்மா இதெல்லாம்? இதை பார்க்க இம்பிட்டு தூரம் வந்தோம். அதாண்டி எனக்கும் புரியல. நான் போட்ட போடுக்கு அவன் இங்க வந்து பத்திரகாளி மாதிரி ஆட்டம் ஆடுவான்னு பார்த்தா இப்படி பொட்டி பொம்மையில அடங்கி நிக்கான்.
அம்மா, நான் ரொம்ப பயந்துட்டேன் மாமா. நீங்க என்ன மன்னிக்கவே மாட்டீங்களோன்னு ஒரு நிமிஷம்.
ஏண்டி, நான் உன்னை விட்டுட்டு எங்க போப் போறேன்? மன்னிக்க மாட்டாங்க நான் மன்னிக்க. கட்டின பொண்டாட்டியும் புருஷனும் சண்டை போட்டுக்கிறது சகஜம் தானே. ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கதான் செய்யும் கோவம். ஆயிரமே இருந்தாலும் என் மேலேயும் தப்பு இருக்குமா? நீ வேலைக்கு போகாத சொன்னது சொல்லாம இருந்தது தப்பு தான் இல்லைங்களே. இருந்தாலும் நீ வேலைக்கு போனதை நான் எப்படி சொல்லலாம் போகக்கூடாதுன்னு? என் மேலேயும் தப்பு இருக்குடி, மன்னிச்சிருடி.
ஐயோ மாமா, என்ன வார்த்தை சொல்றீங்க? நீங்க போய் என்கிட்ட அப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாமா? நீங்க யாரு? என் சாமி மாமா. நீங்களாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்கவே கூடாது சொல்லிட்டேன்.
இல்லடி, யாரா இருந்தாலும் தப்பு இருந்தா மன்னிப்பு கேட்கணும்ல. வெக்கங்கெட்ட பையன், வெக்கங்கெட்ட பையன். கட்டின பொண்டாட்டி கிட்ட விட்டா காலில் விழுந்துருவான் போல. ச்சே, மன்னிப்பு கேட்கறான் மன்னிப்பு. என் மானத்தையே வாங்கான். ச்சே.
சரி மாமா, ஆளுக்கு ஆளு மாறி மாறி மன்னிப்பு கேட்டுக்கிட்டா எப்படி?
அதானே, கூடையில இன்னும் என்ன ஐட்டம் இருக்குன்னு பாரு, எடு.
என்னது இது?
எல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டம் தான், எடு.
அட ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஃப்ரைட் ரைஸா?
ம் ஆமா. அது மட்டும் இல்ல, உள்ள ரெண்டு பட்டணம் பிரியாணியும் இருக்கு. போய் தட்டை எடுத்துட்டு வா, ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
மாமா, நான் வீட்டில் சமைச்சிருப்பேன்ல, எதுக்கு?
சமைச்ச வரைக்கும் போதும். நான் உன்னை இப்படி தேவையில்லாம 2 நாளா கஷ்டப்படுத்திட்டேன்ல, அதான் உனக்காக பிரியாணியும் ஃப்ரைட் ரைஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். போ, பொழுதனைக்கு அடுப்புல ஊதி ஊதி சமைச்சு சோறு பொங்கிட்டு தானே இருக்க. இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு லீவு. போய் தட்டை எடுத்துட்டு வா, ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி மாமா.
எதுக்கு எதுக்குன்னுக்கிட்டு மொதல் ஆளா தட்டை எடுக்க ஓடுறா பாரு, சோத்து பண்டாரம். சரியா சொன்னம்மா, இந்த கூத்தெல்லாம் பார்க்கவா நம்ம இங்க வந்தோம். ச்சே, வயிறு எரியுதுமா.
இந்தாங்க மாமா, சாப்பிடுங்க.
ஆ, நீ சாப்பிடல இல்ல, காலையில இருந்து நீயும் சாப்பிட்டுருக்க மாட்டே எனக்கு தெரியும். இந்தா.
இருக்கட்டும் மாமா, நீங்க சாப்பிடுங்க.
சொன்னா கேட்கணும், புருஷன் சொல்றதை கேட்கணும். இந்த கருமத்தெல்லாம் என்னால பார்க்க முடியல, வாடி போவோம்.
நீங்க சாப்பிடுங்க மாமா.
சாப்பிடுங்கன்னு சொன்னா எப்படி? அள்ளி ஊட்டுங்க.